So hi guys, welcome back to channel Gizbot Tamil. ஓப்போவில் இருக்கிற Reno 12 சீரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ஃபோனோட ஹைலைட்டின் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த OPPO Reno 12 சீரீஸ்லேருந்து உங்களுக்கு MediaTek Dimensity chipset வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸில் வர ஃபோனுக்கு எல்லாமே 1.5K ரெசல்யூஷனோட வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. 50 மெகா பிக்சலோட டெலிஃபோட்டோ கேமரா இதில் கொடுத்துட்டு போகிறாங்க with 80 watts of fast charging சப்போர்ட்டோட. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கீ ஸ்பெசிஃபிகேஷன் ஃபீச்சர் இந்த ஃபோனை பற்றி. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் இன்டீரியலாக பார்க்க போகிறோம். இந்த OPPO Reno 12 சீரீஸோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னவாக இருக்க போது, எக்ஸ்பெக்டட் டேட் என்னவாக இருக்க போது, அதே மாதிரி இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பற்றி நம்ம ஷார்ட்டாக பார்த்துருவோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஓப்போவில் இருக்கிற OPPO Reno 12 சீரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்போவில் இருக்கிற Reno 11 சீரீஸ் சக்ஸஸ்னால் தான் இந்த 12 சீரீஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபோனாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. Oppo 12 மற்றும் Oppo 12 Pro இந்த ரெண்டு ஃபோனாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போ இந்த ஓப்போவில் இருக்கிற Reno 12 சீரீஸோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ ரெண்டு ப்ராசராக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஒன்று 12, ஒன்று 12 ப்ரோக்கு. MediaTek Dimensity 8300 வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது OPPO Reno 12க்கு. அது 12 Pro பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 9200 plus சிப்செட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. Reno 11 மற்றும் Reno 11 Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Dimensity 8200 வந்துருந்தது. Snapdragon 8 Gen 1 chipset கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவாங்க. Reno 12 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் HD+ display வரப்போகுது. 12 Proல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5K ரெசல்யூஷனோட டிஸ்பிளே உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஸோ ரெண்டு டிஸ்பிளேவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கர்வ் டிஸ்பிளேவாக இருக்க போகுதுங்க. நாலு சைட்லையும் கிளாஸ் பேக் பேனலும் இந்த ஃபோனில் உங்களுக்கு தரப்போகிறாங்க. கேமரா பற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 மெகா பிக்சல் உங்களுக்கு டெலிஃபோட்டோ கேமரா தரப்போகிறாங்க வித் 2x optical ஜூமோட. ஸோ அதுவே உங்களுக்கு 50 மெகா பிக்சல் பிரைமரி லென்ஸாகவும் கொடுக்க போகிறாங்க. ஸோ சார்ஜிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஓப்போவில் இருக்கிற Reno 12 சீரீஸில் 80 watts fast charging support வரப்போகுது with 5000 mAh of battery backup போடுங்க. ட்ரிபிள் ரியர் செட்டப் கேமரா சொல்லியிருந்தேன். அதில் 8 மெகா பிக்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் கேமராவாக இருக்க போது, தேர்ட் சென்சரா. செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் இருக்க போதுங்க. ஸோ இப்போ இந்த ஃபோனோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துருவோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி லான்ச் ஆன OPPO Reno 11 சீரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30,000லேருந்து அவைலபிளாக ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது 30,000 ரூபாயில இருந்து ப்ரோ சீரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37,000 ரூபாய் வரைக்கும் போயிருந்தது. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 30,000லேருந்து 35,000க்குள்ளே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ரேம் மற்றும் ஸ்டோரேஜுக்கு தான் மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சும் மாறுங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. அந்த Oppo Renoல இருக்கிற 12 சீரிஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. இதேமாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.